ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வடைப்பருப்புக்குள்ளே முருங்கைக்கீரை போட்டு எப்படி வடை சுடுறதுன்னு பார்க்கலாம். ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் கால் கிலோ வடைப்பருப்பு எடுத்து நான் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தண்ணி வடிகட்டிட்டு முருங்கைக்கீரை பொறிச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு இப்போ அரைச்சிக்கலாம். அஞ்சு வரமிளகா போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த பருப்பு தண்ணி இல்லாமல் இப்படி போட்டுக்கணும், உதிரி உதிரியாமல். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சம் மீதி இருக்கிற பருப்பையும் போட்டு நான் அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இது ஒரு சொட்டு தண்ணியும் கூட ஊற்றக்கூடாது, ஊற வச்ச தண்ணியே போதும். பாருங்கள், இப்போ ரெண்டு பெரிய வெங்காயமும் மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், மணமாக இருக்கும். இப்போ கீரையை வந்து கழுவிட்டு ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும் பொடுசாக. இது கத்தியில் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னா சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க, அது ஈஸியாக தான் இருக்கும். இந்த இந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த கீரை போட்டதே யாரும் கண்டுபிடிக்க முடியாது. நான் இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி வேறு எதுவும் சேர்க்கல, இந்த முருங்கைக்கீரை மட்டும்தான் சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி போட்டு சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். கீரை போட்டதே யாரும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ எண்ணெய் காய வச்சு நம்ம எப்போ வடை சுடுற மாதிரி தட்டி போட்டுக்கலாம். நல்லா மெல்லிசியாக இந்த மாதிரி இந்த அளவுக்கு தட்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு. இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும், பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வெ வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், நம்ம கருவேப்பிலை சேர்த்த மாதிரி தான் இருக்கும். முருங்கைக்கீரைன்னு இந்த குட்டீஸு யாரும் கண்டுபிடிக்க முடியாது. இப்படி செஞ்சு பாருங்கள், ஒரு டைமு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ போடுறப்ப பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அந்த கீரையே தெரியாது.